கனவில் பாம்பு வந்தால் பயப்படாதீங்க, வரப்போகும் அதிர்ஷ்டத்தை பாருங்க. பாம்பை நிஜத்தில் பார்த்தாலும் கனவில் பார்த்தாலும் படையும் நடுங்கத்தான் செய்யும். ஆனால் கனவில் பாம்பு வருவது, துரத்துவது, கடிப்பது என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலம் இருக்கிறதா? இரவு நேரத்தில் தூக்கத்தில் இருக்கும்போது திடீரென்று பாம்பு தோன்றினால் சிலர் பதறி எழுந்து விடுவார்கள். சிலர் அதை நன்மைக்கான அடையாளமாக எண்ணி மனதில் மகிழ்ச்சி அடைவார்கள். இதுபோன்ற கனவுகளுக்கு சாதாரண விளக்கத்தை விட ஜோதிட ரீதியான ஆழமான காரணங்களும் உள்ளன என்று நம்பப்படுகிறது. ஜோதிட கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது பாம்பு கனவுகள் பெரும்பாலும் ராகு கேது காலங்களில்தான் அதிகம் தோன்றும் என்கிறார்கள். இந்த காலங்களில் மனதின் அடிநிலைகளில் மறைந்து கிடக்கும் நினைவுகள், முன்பிறவியின் காட்சிகள், தீர்க்கப்படாத சிக்கல்கள் ஆகியவை கனவுகளாக வெளிப்படும் வாய்ப்பு அதிகம். குறிப்பாக பாம்பு தோன்றும் கனவுகள் சில சமயங்களில் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் முக்கிய மாற்றங்களுக்கான முன் அறிவிப்பாக இருக்கும். அமைதியாக இருக்கும் பாம்பு கனவில் தோன்றினால் அது ஒரு நல்ல அறிகுறியாகவே கருதப்படும். உடல் நலம், மன அமைதி, வரவிருக்கும் வெற்றிகள் ஆகியவற்றின் முன்னோட்டமாக இது பார்க்கப்படும். பாம்பு உங்களை நோக்கி வராமல் அருகே அமைதியாக கிடப்பது உங்கள் வாழ்க்கையில் இனிய மாற்றங்கள் நெருங்கிவிட்டதை குறிக்கும். இத்தகைய கனவுகள் குடும்ப அமைதி, தொழில் வளர்ச்சி, ஆரோக்கிய முன்னேற்றம் ஆகியவற்றுடன் தொடர்புடையவை. மாறாக பாம்பு தாக்குவது அல்லது கடிப்பது போன்ற கனவுகள் சற்றே எச்சரிக்கையாக கருதப்படுகின்றன. இது விரைவில் வரக்கூடிய சவால்கள், வஞ்சனைகள் அல்லது விரோதிகள் செய்யக்கூடிய முயற்சிகளை சுட்டிக்காட்டலாம். எனினும் பாம்பு கடித்துவிட்டு நீங்கள் உயிருடன் இருப்பதை கனவில் கண்டால் அது சிலர் நம்பிக்கைப்படி பண வரவு அல்லது ஒரு பெரிய நன்மை கிடைக்கும் சின்னமாகும். பாம்பு நெருங்கி வந்து அமைதியாக இருப்பது நிதி முன்னேற்றத்திற்கான அடையாளமாக கருதப்படும். எதிர்பாராத வருமானம், முதலீட்டில் லாபம், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், உயர்ந்த பதவி இவை அனைத்தும் இத்தகைய கனவுகளின் அர்த்தமாக இருக்கலாம். பாம்பை கனவில் கொல்வது நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் விரைவில் முடிவடையும் என்பதை சொல்வது போல. உடல் நல பிரச்சனைகள் சரியாகும், உறவுகளில் இருந்த சிக்கல்கள் தீரும், தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அகலும், மேலும் எதிரிகளின் தீய முயற்சிகள் பயனின்றி போகும். பாம்பின் நிறமும் கனவு விளக்கத்தில் முக்கியம். வெள்ளை பாம்பு ஆன்மீக முன்னேற்றத்தையும் உள்ளார்ந்த அமைதியையும் குறிக்கும். கருப்பு பாம்பு மனதில் பதிந்திருக்கும் அச்சங்கள், தீர்க்கப்படாத மர்மங்களை சுட்டிக்காட்டும். இது மரபுகளில் பாம்பு கனவுகளுக்கு தெய்வீக அர்த்தம் உண்டு. சிவபெருமானுடன் பாம்பின் தொடர்பு காரணமாக இதை பலர் தெய்வ அருளின் அடையாளமாக கருதுவார்கள். சிலர் நாகதோஷ நிவாரண பூஜைகளையும் செய்வார்கள். ஆக கனவில் பாம்பு வந்தால் பயப்படாமல் அது தரும் செய்தியை புரிந்து கொள்வது முக்கியம். அது ஒரு நல்ல முன்னேற்றமா அல்லது எச்சரிக்கையா என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையை சரியான பாதையில் நகர்த்தி கொள்ள முடியும். அடுத்த முறை பாம்பு கனவில் தோன்றினால் அது ஒரு மறைமுக செய்தியை உங்களுக்கு தருகிறது என்று நினைத்து அதன் பொருளை ஆராயுங்கள்.